அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே அயப்பாக்கத்தில் இருக்கோம். இன்றைக்கி அயப்பாக்கத்தில் வந்து lintel concrete போயிட்டுருக்கு. Lintel concrete போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், நம்ம அதில் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் என்ன ஃபாலோ பண்ணணும், water cement ratio என்ன, mixing ratio என்ன, இதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. உங்களுக்கும் இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து குவாலிட்டியாக நல்லா டீம் வச்சு கட்டி தரணும் அப்படின்னாலும், உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் தேவைனாலும், பிளான் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் தேவைனாலும் நம்மளை நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே இப்போ நம்ம சைட்டோட வியூவு. Lintel மட்டும் வந்தாச்சு. Lintel சென்சைடு படிக்கட்டோடைய ஃபஸ்ட் ஃப்ளைட்டு காங்கிட்டு ஓடுது. சிமெண்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா M20 grade 1:1.5:3ன்னு சொல்லுவோம். ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு 1.5 பங்கு மணல், 3 பங்கு ஜல்லி. அதாவது ஒரு பங்கு அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம எதால் எடுக்கிறோமோ சிமெண்ட் வந்து இப்போ இந்த பாண்டாவில் ஜல்லி போடுறோம்னா இந்த பாண்டாவில் மணல் எடுத்தால் ஒரு பங்குன்னு அர்த்தம். அப்போ வந்து ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு 2 பாண்டு, 1.5 பாண்டு மணல், 2-3 பாண்டு ஜல்லின்னு வரணும். 1, 1.5, 3ன்னு சொல்லுவோம் M20. நம்ம ஆக்சுவலாக இந்த மணலில் இருக்கிற ஈரப்பதம் பாருங்கள், இங்கே மேல் மணல் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈரம் இல்லாமல் இருக்குது, காஞ்சி போயிருக்கு இல்லையா? இது மேலே மட்டும்தான். இதே வந்து உள்ளே எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஈரத்தை பாருங்கள், நல்லா ஈரப்பதமாக இருக்குது. இந்த ஈரப்பதம் பார்த்திங்கன்னா பல்கிங்னு சொல்லுவோம். மணல் வந்து பெருக்கம்னு சொல்லுவோம். மணல் துகள்கள் வந்து ஒவ்வொரு துகளும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வாட்ரு ஈரப்பதத்தை வச்சு என்னென்னா ஃபிலிம் மாதிரி சுற்றி வெற்றிடத்தை வந்து எடுத்துக்கும். அந்த வேக்கண்ட் பிளேஸை வந்து அது வந்து ஆக்குபை பண்ணுறதால என்ன ஆகும்னா, நம்ம வந்து கொள்ளளவில் எடுக்கிறதால எடை கிடையாது. நம்ம வந்து கன அளவில் எடுக்கிறதால நம்ம வந்து ஒரு பாண்டு அப்படின்னு எடுக்கிறதால என்ன ஆகுதுன்னா, அந்த எடுக்கிறது அந்த சிமெண்ட்டு வந்து உள்ளே ட்ரம்முக்குள்ளே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பல்கிங் வந்து போயிடும். ஆக்சுவலாக பல்கிங் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி அதிகமாக இருந்தால் பல்கிங் இருக்காது, நல்லா ட்ரையாக இருந்தால் பல்கிங் இருக்காது. இது மேலே தான் ட்ரையாக தெரியுதே ஒழிய நம்ம அள்ளுறது ஃபுல்லாக வெட்டாக தான் இருக்குது. அந்த ஈரப்பதம் பல்கிங்க்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற ஈரப்பதம் இது. அப்போ வந்து இந்த ஈரப்பதத்தில் நம்ம போடும்போது 1.5 பங்கு மணலுங்கிறத 2 பங்கு மணலாக எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து அது டேலி ஆகும். அதனால தான் நம்ம வந்து மணல் வந்து 2 பாண்டு போடுறோம். அப்போ வந்து ஆக்சுவலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், 1:2:3ங்கிற மாதிரி யூஸ் பண்ணுறோம். 1:னா ஒரு பங்கு சிமெண்ட்டு, 2 பங்கு மணல், 3 பங்கு ஜல்லி. இப்போ வந்து அதை மூட்டையில் போடுறதால நம்ம வந்து ஒரு மூட்டை அளந்து பார்த்துட்டு அதுக்காக நம்ம இங்கே டேலி பண்ணுறோம். நம்ம 5 பாண்டு மணல், 7 பாண்டு ஜல்லி அப்படிங்கிற விகிதத்தில் தான் நம்ம வந்து இப்போ மிக்சிங் போடுறோம். ஒரு 2.75 அந்த மாதிரி வருது இதால் அளந்தோம்னா. அப்போ வந்து 2 போடும்போது வந்து ஒரு 5 பாயிண்ட் சம்திங் வரும். அப்போ வந்து 5 பாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கு 7.5 அந்த மாதிரி வரும், 7 பாண்டு அந்த மாதிரி கொஞ்சம் அதை ரவுண்ட் பண்ணிக்கிறோம். 5 7 போடும்போது mixing ratio நல்லா ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி water cement ratio வந்து 0.45 to 0.5ன்னு சொல்லுவோம். அதை எப்படி கணக்கெடுக்கணும் அப்படின்னா, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு மல்டிப்ளை பண்ணணும். 50 கிலோ ஒரு மூட்டைங்கிறப்ப 50 இன்ட்டு 0.45, 50 இன்ட்டு 0.5னு போடும்போது 22.5 லிட்டர்லேருந்து 25 லிட்டருக்குள்ளே தண்ணி வரும். அப்போ காங்கிரீட் ரொம்ப சூப்பராக இருக்கும் பதம் நம்மளுக்கு.
மிக்சிங்கை கீழே கொட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜல்லி தெரியும், பார்க்குறதுக்கு அந்த கலவையோடு கலந்த ஜல்லி தெரியும். இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் காங்கிரீட். இதுதான் வந்து நல்லா காங்கிரீட் நம்ம சொல்கிறோம். அந்த பாண்டில் எடுக்கும் போதுமே அந்த ஜல்லி வந்து தெரியணும் நம்மளுக்கு. ஜல்லியே தெரியாமல் வெறும் கலவையாக இருக்குதுன்னா அது வந்து நல்லா காங்கிரீட் கிடையாது. உங்களுக்கு பாலிஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சைடு பிரிக்கும் போது ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஆனால் வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு குவாலிட்டி நம்மளுக்கு இதுதான். இதை கொட்டி நம்ம கரெக்டாக பேக்கிங் பண்ணி பண்ணும்போது நம்மளுக்கு வரும், நல்லாயிருக்கும். ஒரு சில இடத்துல பலகை ஜாயிண்டில் ஜல்லி தெரிகிற மாதிரி இருந்தாலும் அது வந்து பிரச்சனை கிடையாது, டச்சப் மாதிரி வந்தால் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப மணல் வந்து ஈக்குவலாக போடும்போது என்னென்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக கேக் மாதிரி இருக்கும், ஸ்ட்ரென்த் வந்து நம்மளுக்கு குறையதான் செய்யும். அதனால் வந்து மிக்சிங் ரேஷியோலையும் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோலையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நம்ம வந்து அதை போடும்போது நம்மளுக்கு தரமான காங்கிரீட் கிடைக்கும். இது ஒரு ஹால் நம்மளுக்கு. இது வந்து கிச்சன். இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்டோம். இங்கே வந்து படி வந்து இதில் ஏறி இதுலேருந்து நேராக போயிட்டு அங்கே மிட் லேண்டிங் கொடுத்து திரும்ப இதில் மேலே வர மாதிரி ஐடியா பண்ணிடுவோம். அந்த லேண்டிங்க்கு கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். சின்ன சிட் அவுட் ஒன்று கொடுத்துருக்கோம். வந்து மெயினர்கள் வைக்கிறதுக்காக 8 அடியில் lintel கொடுத்துருக்குறோம். மற்றபடி எல்லாமே 7.1 7 அடி 1 இன்ச்சு சேர்த்து 7.1 வச்சுருக்கோம். விண்டோஸ் வந்து வீட்டுக்காரங்களோட கலந்துக்கிட்டு நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 5 அந்த மாதிரி வச்சுருக்கோம். இங்கே கிச்சன் விண்டோ பார்த்திங்கன்னா ஒரு 3க்கு 3 மாதிரி வச்சுருக்கோம். பேக் சைடு கொஞ்சம் இடம் இருக்குது, அதை வந்து நம்ம யூட்டிலிட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா இந்த பக்கம் போடுற சன்சைடை வந்து வளர்த்தியாச்சு. ஆக்சுவலாக 4 அடி செட் பேக்கு, கொஞ்சம் கிராஸு, அந்த பக்கம் 4 அடி வரும், இந்த எண்டு வந்து 3 அடி வரும், அப்படியே கிராஸில் போகும். இது வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக சன்சைடாக மாற்றியாச்சு. அதுக்காக மேலே வந்து பீம் கொடுத்தாச்சு. lintel இல்லாமல் அந்த இடத்துல பீம் ரூஃப் பீம் மாதிரியே கொடுத்து அதை பண்ணியிருக்கு. மேலே போய் உங்களுக்கு காட்டுறேன். படி பார்த்திங்கன்னா சிசர் கட்டிங் படிக்கட்டு போட்டிருக்கிறோம். டவல்ஸ் நீட்டி விட்டு ஃபுல்லாகவே படிக்கட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். மேலே விலைக்கு இருக்குது, நம்ம மேலே போய் பார்ப்போம். இப்போ இதான் நம்ம lintel மட்டத்தில் வியூ. அது வந்து சின்ன சிட் அவுட் ஒன்று. அப்படியே இங்கே வந்தோம்னா மெயின் டோரு, இதான் ஹால். இந்த ஹால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த படிக்கட்டு வரைக்குமே நம்மளுக்கு அது ஹால் அக்சஸ் தான் கம்ப்ளீட்டாக. இந்த இடத்துல ஒரு வால் ஒன்று கொடுத்து அதில் டிவி வச்சுக்கிற மாதிரியும் அங்கே சோஃபா செட் போடுற மாதிரியும் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பெட்ரூமு, கம்ஃபர்டபுள் பெட்ரூமு, ஒரு சின்ன கிச்சனு. அந்த பின்னாடி இருக்கிற இடத்த தான் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம கம்ப்ளீட்டாக கேன்லிவர் இழுத்து காங்கிட்டு போட்டாச்சு. அதுக்கு தான் அந்த பீம் வந்து ஹெவி பண்ணியாச்சு. இப்போ பாண்டி போட்டுட்டு இருக்கிற பீம் வந்து நம்மளுக்கு வந்து 1.75 பீமாக போட்டு அதில் வந்து ஊக்கு துப்பாக்கி ராடு போட்டு எல்லாமே பீம் 12 mm, அது மாதிரி துப்பாக்கியும் 12 mmல டிஸ்ட்ரிபியூட்டர் 10 mm போட்டு அதை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ வந்து மற்ற இடம்லாம் காங்கிட்டு போயிட்டுருக்கு. இப்போ லாப்ட்டு போட்டு கல் வச்சுட்டு அதுக்கு பேலன்ஸு காங்கிட்டு போடுறாங்க. இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே அதை சுற்றிட்டு வந்துட்டு இங்கே படிக்கட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். இதுலேருந்து ஆரம்பித்து அங்கே போயிட்டு லேண்டிங்கு ஃபஸ்ட்டு ஒரு லேண்டிங்கை 2 ஸ்டெப்பாக பிரிச்சுக்கிறோம். இங்கே இந்த லேண்டிங் வந்து அடுத்த லேண்டிங் போடும்போது இது மேலே அது உட்காந்து திரும்ப இப்படி வந்துடும். மேலே போயிட்டோம்னா மேலே 2 பெட்ரூம் போட்டு 2 பாத்ரூம் போட்டு அதோடைய கம்ஃபர்டபுள் டியூப்ளெக்ஸ் வீடு ஒரு 3 பெட்ரூம் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும்.
நாளை வேலைக்கு கல் அள்ளி போட்டிருக்காங்க. இதை முடிச்சுட்டு அங்கே இன்னும் முன்னாடி இருக்கிற கல்லையும் உள்ளே அள்ளி போட்டு வச்சுட்டா நாளைக்கு வந்து ரூஃப் மட்டும் கட்டிட்டு க்யூரிங் பண்ணிவிட்டு அப்புறம் காங்கிட்டு ரூஃபுக்கு ஆரம்பிக்கலான்ட்டு. படியை பொறுத்த வரைக்கும் வந்து சிசர் கட்டிங் படி தான் போடணும். இந்த மாதிரி இது நார்மல் ஸ்டேரு, டாக்லுக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லுவோம். ஃப்ளைட்டு போயிட்டு லேண்டிங் மாதிரி திரும்ப வந்து இன்னொரு ஃப்ளைட்டாக வருது. இப்போ வந்து அடியில் மடங்கி மடங்கி வராது, அடியில் ஃப்ளைட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் ஸ்டெப்பு மட்டும் நம்ம வந்து ஒரே மோல்டிங்கில் காங்கிட்டாக போடுறோம். ஒரு சில இடத்துல ஃப்ளைட்டு மட்டும் போட்டு செங்கல் குத்துவாங்க. ஒரு சில இடத்துல ஃப்ளைட்டு போட்டு அப்புறமா பலகை வச்சு அடுத்த நாள் காங்கிட்டு போடுவாங்க. நம்ம வந்து அப்படியே ஒரே மோல்டில் போகும்போது நல்லா மோல்டு ஒரே கேஸ்டிங் ஆகிறதால நல்லா கொஞ்சம் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ளைட்டை வந்து 1/3 எடுத்து ஒரு 9 அடி இருக்குதுன்னா, உங்களுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக சொல்கிறேன், 9 அடி இருக்குதுன்னா 3 அடி, இது 12 அடி இருக்குது எங்களுக்கு. அப்போ வந்து 4 அடி, 4 அடி 3 இன்ச்சு அந்த மாதிரி வரும். இந்த இது 12 சுவிட்சும் இருக்கும். அப்போ வந்து அந்த மார்க் பண்ணிக்கணும். இந்த ஃப்ளைட்டை மட்டும், ஃப்ளைட்டுங்கிறது நம்மளுக்கு டேப்பராக இருக்கிறது தான் ஃப்ளைட்டு. அது வந்து லேண்டிங் ஆகிடும். ஃப்ரண்ட்டில் வர்றதும் நம்மளுக்கு காயிண்ட் வந்தால் அது வந்து லேண்டிங்னு நம்ம சொல்லுவோம். லேண்டிங்னா ஃப்ளாட்டாக இருக்கும் சர்ஃபேஸ் லேண்டிங். இன்க்ளைண்டாக இருக்கிறத வந்து நம்ம ஃப்ளைட்டுன்னு சொல்கிறோம். இப்போ ஃப்ளைட்டு ஏறும் போது எப்படி ஏறுதோ அது வந்து இந்த இதுவும் அப்படி இருக்கிறதால இது ஃப்ளைட்டுன்னு நம்ம அதை கூறுறதுக்கான காரணம். இப்போ வந்து ஃப்ளைட்டு அளந்துட்டு 3ல் ஒரு பங்கு எடுத்து அதுக்கு வந்து அந்த எண்டும் இந்த எண்டும் வந்து அந்த L/3 வந்து 1/3 வந்து டபுள் மேட்டாக வரணும். டபுள் மேட்டாக வர்றது வந்து அங்கே ஏறி என்ன ஆகுதுன்னா ஃப்ளைட்டு இப்படி ஏறி அங்கே வந்து ஃப்ளாட்டாக மாறுற இடத்துல அந்த இதுலேயும் டபுள் மேட்டு லேண்டிங்லேயும் இங்கே வந்து L3லேயும் டபுள் மேட்டு. அந்த டாப் மேட்டை அப்படியே டாப்புக்காக வளைக்கக்கூடாது. அங்கே டாப் மேட் என்ன ஆகணும், இங்கே வந்து பாட்டமாக மாறி அது கன்வெர்ட் ஆகி அப்படியே நேராக வந்து இங்கே நம்ம இன்கேஸ் இங்கே ஒரு லேண்டிங் இருக்குதுன்னா இதில் வந்து என்ன ஆகும்னா திரும்ப டாப்பாக மாறும். இங்கே வந்து நம்ம பீமில் வந்து டபுள்ஸ் கொடுத்துருக்கிறதால லாஸ்ட்டாக இருக்கிற ராடு அங்கேருந்து பாட்டமாக வந்து வெளிப்புறத்தில் இருக்கிற ராடாக மாறணும். அப்போ இங்கேருந்து உள்ளே இருக்கிற ராடை என்ன பண்ணணும், இந்த இடத்துல L3க்கு வந்து டாப் மேட்டாக மாற்றிட்டு அங்கே அது மாதிரி வந்து அங்கே பாட்டம் மேட்டாக போட்டதை வந்து L3க்கு டாப் மேட்டாக இங்கே மாற்றணும். அப்போ பாட்டம் டாப்பு எந்த இடத்துல மாறும்னா அந்த டேப்பர் மாறுற இடத்துல நம்மளுக்கு பாட்டம் டாப்பு மாறும். அந்த இடத்துல போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மாறுறதை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல சிசர் கத்திரி மாதிரி இருக்கும். அதனால தான் இதை வந்து கத்திரி டைப்புன்னு சொல்கிறோம் படிக்கட்டில்.
நம்ம lintel பொறுத்த வரைக்குமே வந்து 135 டிகிரி ஊக்குங்கிறத வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி lintel போடும்போது நம்ம எல் மட்டும் வந்து நம்ம ஓரத்தில் வந்து அடிக்கிறது, ஏன்னா கணம் கம்மிங்கிறதுனாலையும் ரெண்டாவது இது வந்து பெல்ட்டு தாங்கிறதாலையும் நம்ம எல் அடிக்கிறதில்ல. மற்றபடி ரெகுலர் பீம், இப்போ அந்த பீம் ரெகுலர் பீமாக கன்சிடர் பண்ணதுனால அதுக்கு வந்து பாட் அண்ட் டாப் எல்லு ப்ரொவைட் பண்ணுறோம். மற்றபடி காலத்துக்குள்ளே கவருக்காக எடுத்துகிட்டு போகிறது, ரிங்ஸு, ஸ்பேஸிங்கு, ஊக்கு அனைத்தும் வந்து நம்ம லிண்டல்லையும் ஃபாலோ பண்ணணும். கவர் பிளாக் வச்சு பீமை உட்கார வச்சுட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணோம். இது வந்து கேஜ் வந்து 9 இன்ச்சு கேஜ் பலகை தைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம சரி பார்த்துக்கணும். இப்போ காலமில் அடுத்து ரிங்ஸு மாட்டிட்டு அடுத்து நம்ம கட்டு வலையை போட்டு வச்சுட்டோம்னா காது ஓட்டை அடையும் போது அடைச்சிட்டு அப்படியே சென்ட்ரிங் ஆரம்பிக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். க்யூரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து lintel போட்டுட்டு அடுத்த நாளே செவுரு கட்டலாம். ஆனால் செவுரு கட்டிட்டு அடுத்த நாளே சைடு அடைக்கக்கூடாது, காது ஓட்டை அடைக்கக்கூடாது. அதுக்கு மினிமம் ஒரு 3 நாள் 2 நாள் க்யூரிங் பண்ணிவிட்டு சைடு அடைக்கும் போது நம்ம அந்த கட்டுவலை போட்டிருக்கிறது க்யூரிங் ஆனதுனால ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆணி போடும்போது நம்மளுக்கு பிரிச்சுட்டு வராது. செவுரு இன்றைக்கி போட்டு நாளைக்கே வந்து ஆணி போட்டோம்னா என்ன ஆகும்னா அதிர்வுனால கிராக் விட ஆரம்பிக்கும். அதனால் வந்து செவுரு போட்டால் மட்டும் சென்ட்ரிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஒரு 2 to 3 days வந்து க்யூரிங் பண்ணிவிட்டு பண்ணணும். இங்கே நம்மளுக்கு டைம் இருக்குது, ஒரு வாரத்துக்கு மேலே டைம் இருக்குது. அதை விட்டுட்டு தான் நம்ம வந்து இதை பண்ண போகிறோங்கிறதால நாளைக்கு சைடை பிரிச்சுட்டு கட்டுவலையை போட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரிங் ஆரம்பிக்கிற அன்றைக்கி முதல் நாள் காது ஓட்டை அடைச்சிட்டு அப்படியே சென்ட்ரிங் ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். மேக்ஸிமம் காங்கிட்டு முடிஞ்சுது. இன்னும் இந்த பெல்ட் ஒன்று போட்டு நம்ம படிக்கட்டு காங்கிட்டு போட்டோம்னா கம்ப்ளீட்டாக முடியுது. இந்த ஒரு இடத்துல அந்த சைடுக்காக காங்கிட்டு போட வேண்டியது இருக்குது. படி பார்த்திங்கன்னா நம்ம இந்த இது வந்து ஆக்சுவல் பேஸ்மெண்ட்டு. இதுலேருந்து முதல் ஸ்டெப்பே வந்து இந்த லேண்டிங்காக மாற்றி இதை ஒரு ஸ்டெப்பாக மாற்றிட்டோம். இந்த பலகையை பிரித்தோம்னா நம்மளுக்கு அந்த ஸ்டெப்பு தெரியும். முதல் ஸ்டெப்பாக மாற்றி அதுலேருந்து நம்ம வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு போகிறோம். எதனால் இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம இங்கே ஒரு பாத்ரூம் வந்து படிக்கட்டு கடியில் கொடுக்கலாம், அந்த இடத்த வேஸ்ட் பண்ணாமல் இருக்கலாங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி இந்த படியை வந்து டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது, ஏன்னா வீடு காம்பேக்டான வீடு, அப்போ இங்கே ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுக்கணும். இன்கேஸ் நம்ம இங்கே ஒரு பாத்ரூம் கொடுக்கலன்னா இந்த பெட்ரூம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நைட் டைமில் பாத்ரூம் போகணுன்னா மேலே மாடிக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வெளியில் ஒரு பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். வெளியில் ஒரு பாத்ரூம் போட்டால் அதுக்கான ஒரு பட்ஜெட்டும் நம்மளுக்கு கண்டிப்பாக எக்ஸஸாக வரும். ஏன்னா ஒரு பில்டிங்கோட ஒட்டி கட்டுறதை விட தனியாக போட போகும்போது அதுக்கு தனியாக ஃபவுண்டேஷனு, அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டு போடும்போது சின்ன ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் காஸ்ட்டு கண்டிப்பாக கூட வரும். நம்ம அரை பண்ணுற காஸ்ட்டை விட கூட வரும். அப்போ அதெல்லாம் தவிர்க்கணும். இதை வந்து காம்பேக்டாக அந்த பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வரணுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம்னா, ஹாலே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியும். இதில் வந்தோம்னா இந்த படிக்கட்டு வரைக்குமே ஹால். இந்த அடியில் வந்து யூபிஎஸ் வச்சுக்கலாம், இங்கே வந்து டிவிக்கு ஒரு இது பண்ணிக்கலாம். அப்போ வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இதுவாகிடும். இங்கே ஒரு பூஜாவுக்கு செல்ஃப் ஒன்று கொடுத்துருவோம். இந்த 4 ரங்களும் தள்ளி போட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த காலம், அது இந்த அமைப்பு கிடைக்கிறதுக்காக தான். அப்போ இது ஒரு பூஜா செல்ஃப் ஆகிடுது. இதை வந்து கொண்டு போய் இதில் முட்டை வைக்கணும். மேலே இழுத்துருக்கோம். இதை பிரிச்சுட்டு இதை முட்டை வச்சோம்னா அழகாக இது ஒரு பூஜா கபோர்டு கிடச்சிருது. இந்த பக்கம் வந்து கிச்சனும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 சைடு மேடை போட்டு ஒரு சைடு கபோர்டு போட்டு இந்த பக்கம் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுக்கிற இடத்த விட்டு மீதியை கபோர்டு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக காம்பேக்டான ஒரு கிச்சன் ஒரு ரெடி. பின்பக்கம் சர்வீஸ் ஏரியாவும் இப்போ இதையும் ரெடி பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு ஒரு 17 ஃபீட்டுக்கு ஒரு 3.5 வரும் ஆவரேஜில். அங்கே ஒரு 4 வச்சு இங்கே வெளியில் துணி துவைக்கிற கட்டை அவுட்டரில் போட்டுக்கலாம், பாத்திரம் தைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அவுட்டரில் வந்து குளிக்கிறதுக்கு கூட ஒரு டேப் வச்சுட்டோம்னா குளிக்கிறதுக்கு கூட அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரியும் கூட ஒரு இதில் இந்த வீடை நம்ம வந்து எடுத்துகிட்டு வரோம். படி காங்கிரீட் போயிட்டுருக்கு. படி காங்கிரீட் வந்து கரெக்டாக மார்க்கிங் கரெக்டாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அது மாதிரி வந்து பலகை சென்ட்ரிங் அடித்து அது மட்டம் கரெக்டாக இருக்கணும். இப்போ அந்த மார்க்காக சென்ட்ரிங் அடித்து இந்த எட்ஜெல்லாம் வந்து மட்டம் பார்த்து அது மாதிரி கம்பி சிசர் கட்டிங்கெல்லாம் கரெக்டாக கட்டி அப்புறம் படி வைக்கும் போது கரெக்டாக வைக்கணும். காங்கிரீட் போடும்போது எப்போவுமே பாட்டம் அந்த பாட்டத்துக்காக ஒரு ஒரு படியோட மொதல் படியோட பாட்டத்துக்காக காங்கிரீட்டை நிறைவிட்டு வரணும். அப்போ வந்து அந்த படி அடிக்கும் போதே மார்க்காக கரெக்டாக அடிக்கணும். அப்போ தான் அந்த படி உங்களுக்கு வந்து கரெக்டாக ஈவனாக வரும். இது வந்து ப்ராப்பராக மூலமட்டத்துக்கு ஒரு 6 இன்ச்சு 10க்கு 6 வச்சு பண்ண ஒரு படிக்கட்டு, 10 இன்ச்சு த்ரெட்டு 6 இன்ச்சு ரைசர் வச்சு பண்ணது. காங்கிரீட் வந்து முடிச்சுட்டு நாளைக்கு பிரித்தோம்னா அப்படியே படி நீங்கள் ஏறலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. இதை போட்டோம்னாலே காங்கிரீட் வேலை முடிஞ்சது. நாளை வேலைக்கு கல் அள்ளி போட்டிருக்கு. கல்லை நல்லா நனைச்சி தான் நம்ம வந்து கட்டணும். நாளைக்கு காலையிலே ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி விட்டு இன்றைக்கி சாயந்தரம் கூட தண்ணி பிடிச்சி விட்டு கல்லை ஓரளவு நனைச்சி வச்சுக்கணும். வச்சுட்டு நாளைக்கு நம்ம கட்டும் போது கலவை நல்லா பக்காவாக mixing ratio போட்டு கலந்து குழச்சி கட்டி பண்ணிட்டோம்னா ஸ்ட்ரென்த்தாக நல்லாயிருக்கும். காங்கிரீட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. படி காங்கிரீட்டு எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த லேண்டிங்கை 2 படியாக பிரிக்கிறதால இதோட சைடு வச்சு தடுத்துட்டோம். பலகை அடிச்சிருக்கோம் நிற்கிறதுக்கு. இது தூக்கி தான் அடுத்த டைம் அடுத்த படி எடுக்கும். அது ரூஃபோட கனெக்ட் ஆகி வரும். மொத்தம் இதுவும் போடும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ எல்லாமே காங்கிரீட் போட்டு செட் ஆனதெல்லாம் கூட்டி விட சொல்லியாச்சு. அங்கே வந்து செங்கல் வச்ச சைடு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண சொல்லியாச்சு. டைம் ஆயிடுச்சு, என்ன கல் ஒட்டிக்கும் ரொம்ப, ரிமூவ் பண்ண சொல்லியாச்சு. மற்றபடி உயரமான பீமுக்கெல்லாம் சைடு பலகை வச்சு போட்டாச்சு. இது எல்லாமே பலகை வச்சாச்சு பாருங்கள். அது ஒன்றும் இல்லை,
ஓகே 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 சரி ஓகே.
எல்லாமே செட் ஆகிடுச்சு. மேலே ஏறி வந்தாச்சு. இதுதான் இந்த போர்ஷன் தான் சொன்னது. இதை பீமாக போட்டு பீமுக்கு வெளியில் வந்து நல்லா இழுத்தாச்சு. அந்த இன்ச்சு எட்ஜு வந்து 4 அடியும் இந்த எட்ஜு வந்து 3 அடியும் வரும். அது டேப்பராக வரும் அந்த கார்னரு. இன்றைக்கி வேலை ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. Mixing ratio, water cement ratio, concrete போடும்போது நம்ம என்னென்ன விஷயம் கவனிக்கிறோம், காங்கிரீட் எப்படி வந்திருக்கு நீங்களும் பார்க்குறீங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. விவேக் பிரதர் இருக்கார். பிரதர் எப்படி இருக்கீங்க?
அதான் இன்றைக்கி தான் வந்து lintel போட்டோம்.
கம்பி வேலையே ஒரு 5 நாள் போச்சு. ஃபுல்லாக கூட ஸ்டார்டிங்லேருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த லாஃப்ட்டுக்கெலாம் அந்த துப்பாக்கி ராடுன்னு ஒன்று போட்டாங்க. அது நான் புதுசாக பார்த்தேன். அதை கேட்டுகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட, இது இவ்வளோ தூரம் பெண்ட் பண்ணி இப்படி போகிறோம். நிறைய பேர் வந்து அப்படியே ஒரு கம்பியாக நீட்டி விட்டு போடுவாங்க.
லைட்டாக போட்டுருவாங்க.
இது இவ்வளோ தூரம் அதை மெனக்கெட்டு கம்பியும் அதில் எக்ஸ்ட்ரா ஆகுது, ப்ளஸ் அதை பெண்ட் பண்ணி இப்படி இழுத்துட்டு வரணும். ஸோ அதுதான் துப்பாக்கி ராடுன்னு சார் வீடியோவில் நிறைய இதில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி தான் லாஃப்ட் ஃபுல்லாத்துக்குமே போட்டிருந்தாங்க, சன்ஷேடு எல்லாத்துக்குமே போட்டிருந்தாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய வேலையாக இருந்தது.
இப்போ நம்ம நிற்கிறோம் இந்த போர்ஷன்
இந்த சன்ஷேடு ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் ஒரு ஒரு கம்பி எல் அடிக்கிறது, அதே மாதிரி ஹூக்கு இதுக்குமே பார்த்தீங்கன்னா ரிங்ஸ் எல்லாமே 135 டிகிரி ஹூக் வச்சு தான் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அந்த ஹூக்கோட லென்த்தும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமமாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி தான் கான்க்ரீட் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. படி வரைக்குமே இப்போ தான் படி போட்டு முடிஞ்சுது. ஸோ படியும் அமைப்பாக கரெக்டாக வந்தது. சிசர் கட்டிங்கு, அப்புறம் அதில் வந்து சார் வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்தது, அதையும் கரெக்டாக பார்த்துட்டு அதையும் கரெக்ட் பண்ணிவிட்டு உடனே சொல்லி கரெக்ட் பண்ணிட்டார்.
சரி பண்ணி கொடுத்தாங்க.
பண்ணிவிட்டு பக்காவாக போட்டு முடிச்சாச்சு. நல்லபடியாக முடிஞ்சுது இன்றைக்கி.
இந்த போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்ல, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நாங்கள் ஒரு 4 அடி வந்து கேப் இருந்தது. அப்போ வந்து லிண்டல்லையே அதை இழுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி சார்கிட்ட கேட்டிருந்தேன். பட் ஜென்ரலாக லிண்டல் வந்து 2 அடி போடுவாங்க, சன்ஷேடும் அந்த இதுவும் லிண்டலை கனெக்ட் பண்ணுற.
சன்சைடு ரெண்டால் கனெக்ட் பண்ணுறேன்,
ஸோ அப்படி தான் வந்திருந்தது. ஸோ 4 அடி போட்டுட்டோன்னா நம்மளுக்கு ஒரே அடியாக கீழே வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது, கிச்சன் பேக்டோர்லேருந்து கீழே வந்து யூட்டிலைஸ் பண்ணோன்னா மேலே க்ளோஸ் ஆகிடும். அதனால் சேர்த்து அதை பக்கத்து வீட்டோட கனெக்ட் பண்ணிட்டோன்னா நல்லாயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுவும் சார் உடனே ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட பேசி அது அந்த மாதிரியே பண்ணிடலாம், நம்மளுக்கு கொஞ்சம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால நம்ம ரூஃபுக்கு போத்தாவில இதுலேயே அதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதைக்கும் அதுக்கேற்ற மாதிரி பீமை மாற்றிட்டாங்க.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி
இதில் எல்லாமே 12ஆம் ஒரு 10
12 10 கொடுத்துட்டாங்க. 10 8 கொடுப்பாங்க லாஃப்ட்டுக்கெலாம். பட் அதுக்கு பதிலாக 12 10 கொடுத்து அதையும் கரெக்ட் பண்ணி லீக்கேஜெல்லாம் நம்மளுக்கு வராத மாதிரி பக்காவாக பேக் பண்ணி நூல் கட்டி கரெக்டாக அளவெடுத்து பர்ஃபெக்டாக அது முடிஞ்சிருச்சு. ஸோ அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சுது. ஸோ எல்லாமே பக்காவாக முடிஞ்சுது. மழையும் வரல இன்றைக்கி, எல்லாமே நல்லா முடிஞ்சிருச்சு. இப்போ தான் எல்லாம் முடிஞ்சு கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் ஹாப்பி.
ஒரு மட்டம் வந்துருச்சு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அதுதான் நிறைய பேர் இது சின்ன ஸ்கொயர் ஃபீட்டு தான்றனால யார் வீட்டுக்கு வந்தாலுமே நான் அவங்கள கெஸ் பண்ண விடுவேன், இது எவ்வளோ சதுரம் இருக்கும்னு சொல்லுங்கன்ட்டு. எல்லாருமே பார்த்துட்டு இது ஒரு 800 இருக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப கால்குலேட் பண்ணி அவங்களே 800 இருக்குமா இல்லை 850 900 இருக்குமான்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 500க்கும் கம்மியாக தான் இருக்குது.
கம்மி தான்,
480 அந்த மாதிரி தான் வரும்.
அந்த மாதிரி தான் வரும்.
அப்போது நான் திருப்பி இந்த இது சொல்லும் போது எப்படி இதில் இருக்குது, இல்லையே நீங்கள் கரெக்டாக அளந்தீங்களான்னு ஸோ அந்த அளவுக்கு அது வந்து அந்த பிளானிங்கும் கரெக்டாக சார் பண்ணியிருந்தார். ஏன்னா உள்ள இதில் வேறு படி வேறு வருது. அந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டு கீழேயும் உள்ள படியும் எப்படி போட்டிருக்காங்க, அப்போ எப்படி என்ன தான் இருக்கும் உள்ளே அப்படின்னும் போது உள்ளே வந்து பார்த்தா எல்லாமே அமைப்பாக பெட்ரூம் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், ஹாலும் ஸ்கொயராக இருக்கும், உள்ளே ஒரு பாத். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி பிளானிங்கும் சார் பக்காவாக பண்ணி அந்த ஒர்க்குலேயும் அதை பண்ணுற ஒர்க்குலேயும் ரொம்ப குவாலிட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செங்கல் வச்ச பிறகே நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, திருஷ்டி பொம்மை வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ lintel போட்ட பிறகும் இன்னும் அது அழகாக இன்னும் பக்காவாக இருக்குது. ஸோ எல்லாமே நல்லபடியாக வந்திருக்கு. பிளானிங்லேருந்து சரி, ஒர்க்கு குவாலிட்டியிலேருந்து சரி, நம்ம சின்ன ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தாலும் அதையுமே எவ்வளோ இதுவாக எடுத்துகிட்டு போனோம், நம்ம அதுலேயும் நம்ம எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி பக்காவாக எடுத்துகிட்டு போகணுன்றத சார் ரொம்ப நல்லாவே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது வரைக்குமே அது சூப்பராக வந்திருக்கு. அதுதான் சார்.
ரொம்ப தேங்க்ஸுங்க சார். நம்ம ஏரியா ஸ்கொயர் ஃபீட்டை என்றைக்குமே பார்க்கறதில்ல. நம்ம நம்பி வீடு கொடுக்குறாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். பிரதர் வந்து அந்த நம்பிக்கை தான், நம்ம நம்பி கொடுக்குறாரு, அந்த நம்பிக்கையை நம்ம காப்பாற்றுறோம். அதுதான் இங்கே முக்கியமாக இருக்குது. இதில் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும்? படிக்கட்டு கீழே பாத்ரூம் வந்து நம்ம தான் சொன்னோமே, படிக்கட்டு கீழே பாத்ரூம் போட்டு தரேன், அந்த இடத்துல பாத்ரூம் போட்டோம்னா உங்களுக்கு வெளியில் போடுற பாத்ரூம் செலவு கம்மி, வெளியில் தான் போடுற ஐடியா சொல்லியிருந்தாங்க. நான் தான் இவங்களுடைய பட்ஜெட்டு, இவங்க என்ன கண்டிஷனில் இருக்காங்க, ஏன்னா ஃபினான்சியலாக என்ன இதுங்கிறது எல்லாமே நம்மளோட ட்ரான்ஸ்ஃபரில் பேசும்போது அவங்களுக்கு இதுக்குள்ளே என்ன நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து தான் இதை இது பண்ணோம். இந்த வீடு வந்து இன்னும் எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டும்போது உங்களுக்கும் அது புரியும். ஏன்னா இன்னொரு ஃப்ளோர் இருக்குது, அந்த ஒரு 1000 ஸ்கொயர் சம்திங் ஸ்கொயர் ஃபீட்டு பெட்ரூம் சேர்த்து அதுக்குள்ளே வந்து 3 பெட்ரூமு 3 பாத்ரூமு படிக்கட்டு டியூப்ளெக்ஸ் வீடு மாதிரி படிக்கட்டு எல்லாம் போட்டு பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாகவே இது வந்து அந்த சாரோடைய பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் ட்ராயிங்கே போட்டோம். அவருக்கே தெரியும். எல்லாருமே ஏன் இவ்வளோ சின்னதாக போடுறீங்கன்னாங்க. இல்லை, அவருக்கு பட்ஜெட் என்ன இருக்கோ அதுபடி போடணுங்கிறது தான் அந்த இது வந்துருச்சு. அந்த ஸ்கொயர் ஃபீட் சின்னதே இங்கே தெரியாது. நீங்கள் நாங்கள் சொல்கிறதுனால தான் தெரியுமே.
தெரியும்
இப்போ நாங்கள் வீடியோவில் சொல்கிறதால தான் இது தெரியுமே. இப்போ நான் அவுட்டர் வீடியோ காட்டும்போது நீங்களே வந்து ஒரு 700 800 ஸ்கொயர் ஃபீட் தான் மதிப்பீங்க.
தெரியும் இல்லைன்னா.
அந்த மாதிரி தான் அந்த வீடு இருக்கும். ஃபினிஷ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு 1000 சொச்சம் ஸ்கொயர் ஃபீட் வீடுன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அதை ஃபினிஷ் பண்ணி நம்ம வீடியோவில் உங்களுக்கும் காட்ட போகிறோம். கண்டிப்பாக இதுவாக இருக்கும். இன்றைக்கி வேலை ரொம்ப திருப்தியாக இருந்தது. பிரதர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. உண்மையாகவே ஒரு பிரதர் மாதிரி தான் நம்ம இவரை நினைக்கிறோம். அவருக்கு அதே இதில் தான் நம்ம இந்த வீடியோ பண்ணித்தரோம். எல்லாருக்குமே நம்ம அப்படி தான் பண்ணுறோம். இவருக்கு ரொம்ப கேர் பண்ணுறோம்.
Thank you sir.
பிரதருக்கு வந்து ஒரு சூப்பராக இந்த வீடை பண்ணி தரணும் அப்படிங்கிற என்னோடத்தோட செஞ்சுட்ருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் பகிர்ந்துங்க. இங்கேருந்து தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட்டில் பண்ணுறவங்களுக்கு நம்ம வீடியோஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத இந்த விஷயங்கள்லாம் நம்ம பகிர்ந்துக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.